Devaguru TV, இது நம்ம சேனல். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கிடைப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. கோளறு பதிகம் பாடல் 7. செப்பில முளை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வ நடைவார் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இதன் பொருள், செம்பு போன்ற இள நகில்களை உடைய உமையால் ஒரு பாகத்தில் விளங்க இடப வாகனத்தில் ஏறி வரும் செல்வனாகிய சிவபெருமான் தன்னை அடைந்த இளமதியையும் கங்கை நீரையும் செஞ்சடைமேல் அணிந்து கொண்டு என் உள்ளம் புகுந்த காரணத்தால் வெம்மை கொடுக்கும் காய்ச்சல், குளிர் சுரம், மிகுந்த பித்தம், அவற்றால் வரும் தீவினைகள் முதலியன நம்மை வருத்தா வண்ணம் நல்லதையே செய்யும். சிவனடியார்களுக்கு மிகவும் நலத்தையே கொடுக்கும்.